ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து என்கிட்ட எதிர்பார்க்காம எல்லா விஷயத்துலேயுமே வந்து இருக்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் வந்து நல்லதா இல்லை நமக்கு அது சரியாக வருமா என்னங்கிறது நமக்கு தெரியாது. ஒருத்தர் ஒருத்தர் நம்ம வந்து சரியான ஒரு விஷயத்தில் வந்து ஒரு மனசார வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம அதை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதுவுமே வந்து செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோன்னா, ஆமாம், அதுக்காக தான் நானுமே வந்து உன்னால் வந்து எதையெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியுது ஏற்றுக்க முடியலைங்கிறத காட்டியும் எனக்கு இதெல்லாம் வந்து வேணும் வேண்டான்னு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்களை நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, கரெக்டு தாம்மா, நான் இல்லைங்கள. ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து எல்லாத்துக்கும் எல்லா விஷயத்துலையும் யாரையும் வந்து சார்ந்த ஒரு சில விஷயங்களை வந்து இருக்க முடியாது. மாற்றுற விஷயங்களை நம்ம மாற்றிக்கலாம், மாற்ற முடியாத விஷயங்களை நம்ம கொஞ்சம் அனுசரித்து தான் போகிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து ஒரு இதாக நடந்துக்கிறணுமோ அந்த அளவுக்கு அவங்களும் நமக்கு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு சொல்கிறதுக்கான இதை வந்து இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து யாரையும் வந்து இந்த விஷயத்தில் வந்து பேசி வந்து புரிஞ்சிக்க முடியாத மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் என்ன சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இப்போ இப்போ வந்து இந்தந்த விஷயங்களில் வந்து அவங்களையெல்லாம் நீங்கள் வந்து மாறுறதுக்கான காரணங்களை நீங்களே வந்து இது பண்ணாலும் மற்றவங்க நம்மளை வந்து எப்படி நினப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான். எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கனாலே போதும். அதை தாண்டி நம்ம எதுவும் வந்து யாருக்கும் வந்து வந்து சார்ந்த விஷயங்களை நம்ம வந்து இது பண்ண போகிறதில்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறேன். ஏன்னா நம்மளால் யாருக்கும் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சரியான ஒரு பங்களிப்புங்கிறது இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு இதாக பண்ண முடியும், செய்ய முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எல்லாரையும் வந்து நான் வந்து சேர்த்து பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை அவங்கக்கிட்ட வந்து நம்ம எடுத்துக்கிற விதமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு நம்மளே வந்து ஒரு ஆறுதலாக இருக்கக்கூடிய விஷயந்தான். அதை தாண்டி நமக்கு எதுவும் வந்து இது பண்ண போகிறதில்ல அப்படின்னோடனே, சரிதான், அது உண்மை தான். நம்மளுக்கு இல்லாத விஷயங்களை நம்ம நினச்சி வந்து வருத்தப்படுறதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து ஒரு சரியாக வந்து எடுத்துக்கிட்டிங்கனாலே நம்மளால் வந்து எல்லாமே செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, சரி ஓகே தான், நீங்கள் அதெல்லாம் நினச்சிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. எல்லாத்துக்குமே இந்த இதுக்கு வந்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை வந்து மாற்றிக்கிறதுக்கான ஒரு பக்குவத்தை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணுமே தவிர மற்றவங்க யாரும் நமக்கு சொல்லி இது பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான், நீங்கள் அதையெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு ஒரு சில நேரங்களை ரொம்ப ஏற்றுக்காதீங்க. ஏற்றுக்கிட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு நாமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறது தானே தவிர, அதை தாண்டி நமக்கு யாரும் அந்த விஷயத்துலேயும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கரெக்டான இதில் நம்ம இது பண்ண முடியாது அப்படின்னோடனே, அது உண்மைதான்ப்பா, நான் இல்லைங்கலை. ஏன்னா எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம வந்து எல்லா விஷயத்துக்கும் சார்ந்து இருக்க முடியாது. அவங்கவுங்க விஷயங்களை அவங்கவுங்க இதில் வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிறதுல தானே தவிர, அதுக்கு அடுத்ததில் நம்ம வந்து யார் என்னத்துக்கு நம்மளால் என்னென்ன விஷயங்கள்ல வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இது பண்ண முடியுமோ அந்தந்த விஷயங்களை அவங்கவுங்க வந்து அந்தந்த விஷயங்களை இது பண்ணாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான். என்னால் வந்து எல்லா விஷயத்துலையும் எல்லாத்தையும் நம்மளால் சொல்லிவிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க.